Welcome back.
நான் உங்கள் யசோ.
யாரோ விடுங்க.
நான் உங்கள் ஆர்டிடி.
ஏய் பேச அந்த கண்களை
நல்லா தானே வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருடா.
பேச விடுங்கடா. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் என்னன்னா கொழும்புலேருந்து நாவலப்பட்டி கிளம்பி இருக்கோம்.
ஆமாங்க,
நாவலப்பட்டியில் கிளம்பும்போது சரியான பசி, ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டணும்னு நிப்பாட்டணும்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, உள்ளுக்கு இறங்கி கொத்தெல்லாம் வேணாம் பண்ணலாம் இருக்காது, நம்ம ரைஸ் சாப்பிடலான்ட்டு போனோம்.
ஆ
அடி பொலியா இருந்துச்சு கொத்து.
அங்க பாத்தீங்கன்னா பெரிய ட்விஸ்டே நடந்துச்சு.
அது எப்படின்னா ஆ நாங்கள் வந்து சரி லைட்டாக பசிக்கு சாப்பிடுவோன்னு வந்தோம். ஆனால் அந்த டேஸ்ட்டை பார்த்து திரும்ப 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 வாங்கி சாப்பிட்டு,
அதாவது மற்றவங்களுக்கு வைக்க கூட புடுங்கி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி சும்மா வேற மாதிரி இருந்துச்சு.
ஆ எனக்கு கூட கொடுக்காம தின்னு தின்னாங்க.
அது மட்டும் இல்ல, மூணு பேரு எங்களோட வந்திருந்தாங்க. அவங்க கடைசி வரைக்கும் சோறே கிடைக்கல.
அவங்க இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதான் ஹைலைட்டு.
எத்தனை மணிக்கு?
பாவண்டா அவனுங்க.
ஸோ நாங்கள் வந்து
அது வேற யாரும் கிடையாது, நாங்க தான்.
இந்த ஜீவன் தான் அது.
ஸோ அந்த ஜீவன்லாம் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹோட்டலை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோவே. ஸோ இந்த ஹோட்டலோட பேர், லொக்கேஷன்
ஒனாரான்ற மாகமனையில் இருக்கிற கடை இது.
எஸ்,
செம்மையான லொக்கேஷன். உள்ளுக்கெல்லாம் அப்படி இருக்கும். ஆனால் போய் பார்ப்போம்னு சனம் பெருசாக இருக்கல்ல. உள்ளுக்கு போய் பார்ப்போம்னு போய் பார்த்து உட்காந்துனா சாப்பாடு வெக்க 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 முடியறே இல்லை.
ஏங்க நான்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
எவ்வளவு எடுத்தாலும் பத்தல. ஏன்னா த்ரீ ஹவர்ஸாக நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்க எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தவே இல்லை.
நாங்கள் பசிக்கு சாப்பிட்டதுல டேஸ்ட் இல்லை சாப்பிட்டோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியும் டேஸ்ட்டும் பக்கவமாக இருந்துச்சு.
எஸ் எஸ், பக்காவா இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன ரகசியத்தை சேர்க்கறாங்கன்னு தெரியல, சாப்பாட்டு வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா அந்த பக்கம் வர்றீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம
முக்கியமாக கொத்து, அதுக்கு பிறகு ரைஸு,
அடிப்பொலி.
ஆமாங்க, ஆமா, வேற லெவல் இருந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் கொத்து வேற லெவல்.
எஸ், அது மட்டும்
கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு தடவையாச்சும் அந்த கொத்தையும் ரைஸையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். கம் வா வந்து சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர சொல்லுவார்.
ட்ரை பண்ணி பாரு. ஆமா ஆமா, மறக்காம வாங்க.
ஆ
எந்த ரோடு? எந்த ரோடுன்னு எனக்கே மறந்து போயிடுச்சு.
கொழும்பு டு நாவலப்பிட்டி போகிற ரோடு, கொழும்பு டு நாவலப்பிட்டி போகிற ரோடு நாங்கள் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம்.
ரோட்ல போடுறேன். அந்த ரோடும் ஏதோ ஒரு ரோடு.
ஸோ மறக்காமல் நீங்கள் ஒரு தடவை வந்து இங்கே இருக்க கொத்தையும் ரைஸையும் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகும்.
எங்கே பாரு
மவனு எல்லாம் வந்துரு.
எஸ், ஆளு எல்லாரும் வந்தீங்க சொல்லிட்டேன்.
கடைக்கு நாங்கள் போகிற வழியில் நாங்கள் இந்த ஒரு நாடகம் சம்மந்தமாக போகிறோம்.
ஆக்ஷன்.
அந்த போகிற வழியில் இந்த கடையை பார்த்த உடனே எங்களுக்கு நல்லா பிடிபட்டுச்சு. நல்லா அழகாகவும் நல்லா சுத்தமாகவும் பார்க்குறதுக்கு நல்லா எங்களுக்கு மனசுக்கு பிடிபட்டுச்சு. இதில் போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். அதே மாதிரி வந்ததில் சாப்பிடக்குள்ள உண்மையில டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெஸ்ட்டாக கொத்து ரொட்டி, கொத்து இடியாப்பம், கொத்து இடியாப்பம், ரைஸ் ஒன்று இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருக்குது. அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சாப்பாடு. எல்லாரும் வந்து இந்த கடையில் கட்டாயம் எல்லாம் சாப்பிட்டு போங்க, நல்லா இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்களேன் விஜய், கொச்சிக்கு எப்படி இருந்துச்சு?
நான் என்ன சொல்ல, அதான் எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்களே.
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. நுவரெலியா கண்டிக்கு போற வழியில இந்த ஷாப் இருக்குது, இந்த கடை இருக்குது. வெளியில இருந்து பார்க்க கடை நீட்டா துப்புரவா அழகா இருந்தாலுமே கூட உள்ள வந்து உள்ள வந்து பார்த்தாலும் கடை துப்புரவா இருக்கு. அதே மாதிரி சாப்பாடும் செம்மையா இருக்கு. விலைக்கேத்த சாப்பாடு. மனசார காசு கொடுத்தாலும் அட இவ்வளவு கொடுத்துட்டு சாப்பாடு பிரயோஜனம் இல்லையேன்னு சொல்லாத அளவுக்கு கொடுத்தாலும் இன்னும் நஷ்டம் இல்லை அப்படின்னு சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு செம்மையா இருக்குது. எங்களோட வந்துச்சுங்க ஒரு கூட்டம்.
நாங்க சாப்பிட முன்னுக்கு மூணு சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க.
மற்றது இன்னொன்று, இந்த கடைக்கு வந்த உடனே நல்ல உபசரிப்பு நல்லா இருந்துச்சு தெரியுமா? எங்களுக்கு அவங்க மனசு போல நான் கேட்ட மாதிரி நல்லா சுட சுட நல்லா உடனுக்குடனே டக்குன்னு மனசு சலிக்காம நல்ல மாதிரி தந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் வாங்க, வந்து கட்டாயமா இந்த கடையில வந்து சாப்பிடுங்க.
மறந்துடாம கண்டிப்பா வந்து சாப்பிட்டுட்டு போங்க இந்த கடைக்கு வந்துங்க. இது வந்து இப்ப எத்தனாவது பால்னு சொன்னா நாங்க ஃபர்ஸ்டே வந்து மூணு ரைஸ் பால் ஆர்டர் பண்ணிட்டோம். ஏன்னா மூணு ரைஸ் பாலும் ஒரு ரெண்டு கொத்து இது இடியாப்ப கொத்து சாப்பாடு.
சரி, பேச்சை குறைப்போம், சாப்பாட்டை எடுப்போம்.
ஆமாம், பேச்சை குறைப்போம், சாப்பாடு எடுப்போம். வாங்க வாங்க வாங்க.
சாப்பாட்டை எடுப்போம்.
இப்படியே சாப்பிட போறோமா?
ஆமா, இல்ல இல்ல, நானே ரோடு
ரியாசுக்கு உண்மையில சொல்லான பசி. இப்ப இந்த நாலாவது பிளேட் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எத்தனை பிளேட் கொடுத்தாலும் இன்னைக்கு முழுக்க கடையில இருந்து சாப்பிட்டுட்டே தான் இருப்பாரு, எங்கேயுமே போக மாட்டாரு.
கண்டிப்பா.
ப்ளீஸ் எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
இல்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவருக்கு சூட் நாடகம் எதுவுமே வேணான்ற முறையில இந்த சாப்பாட்டுல தான் அவருக்கு மனசு போயிட்டு இருக்குது.
எனக்கு அந்த தக்காளியை மட்டும்.
சொல்லுங்கடா அவங்க கருத்தை.
அவருக்கு கருத்தை நான் சொல்றேன்.
அண்ணா, இது பொம்பளை நினைச்சீங்களா நீங்க? ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வெக்கம், மனம், நாணம், பயம் என்ன பயம் இருக்கும் எதுவுமே கிடையாது.
அடே, எந்த கருத்தை
முதல் புகழ்ச்சி
ஒரு ஆம்பளை பயல அடக்க உடக்கமா உள்ளுக்கிறி
பொம்பளை பிள்ளை மாதிரி ஆடி
இந்த வீடியோலாம் உங்க போன்ல வந்து கெட் ஆகுதுன்னு எனக்கு தெரியுது. பிக் பாஸ்
பொம்பளை பிள்ளை மாதிரி ஆடு.
இதெல்லாம் போடணும்ல. சரி, bye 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 bye.
இந்த டீமோட வந்து நான் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைன்ற ஒரு கருத்து வந்து இங்க வந்து முன்வைக்க
ஏறு.
ஏ பா பா, போடா டேய், போய் ஏறுடா, போடா, போயிட்டு ஏறு,
முடியல என்னால. ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை மிரட்டி விட்டுறாங்க.
இல்ல என்ன, நான் இல்ல இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆம்பளை பிள்ளைங்க எவ்வளவு அடக்க கொடுக்க மாட்டேங்குது, பொம்பளை பிள்ளை என்ன ஆடு ஆடுது.
வாடா போடா.
பொம்பளை பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க பெற்று வளர்த்த அம்மா அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இதையும் பெற்று வளர்த்துருக்காங்களே.
எப்படி மாட்டிருக்கேன்னு பாத்தியாப்பா?
குட் மார்னிங் மக்களே. என்னன்னா நம்ம நேற்று அங்கே சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு மணிச்சு எத்தனை மணிக்கு வந்தோன்னே தெரியலையே, ஆ பதினொன்று மணிக்கெலாம் நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் ரூமுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எங்கள் ரூம். என்ன ஒன்றும் விளங்கலை. ஆ இதுதான் எங்கள் ரூம், எங்கள் ரூம் மேட்ஸு. இதில் என்ன சம்பவம் அப்படின்னா, காலைல எல்லாரும் எழுப்பினாங்க. எதுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி ஆகி ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் ட்ராமாவுக்கு போகிறோம்னு. ஆனால் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் சொன்னாங்க ஆறு மணிக்கு கிடையாது பன்னெண்டு மணிக்கு அப்படின்னு. அதனால திருப்பி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு திருப்பி நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. சரி இருங்க, அவங்க கருத்தை கேட்போம். ஏன் திருப்பே இல்லை? ஏன் இதை கேமரா திருப்ப முடியாதோ? வீடியோ பண்ணிக்கிட்டே வீடியோ பண்ணிட்டு கேமராவை திருப்ப முடியாதோ? வீடியோ பண்ணிட்டு கேமரா திருப்ப முடியாதோ?
முடியாது.
சரி,
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
காலையில் எப்படி அப்படி ஒரு அனுபவமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு ரொம்பவே மோசமான அனுபவமா இருந்துச்சு. காலையிலேயே வந்து ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ரெடியாகி போயிட்டு வாஷ்ரூமுக்கு போனோம். வாஷ்ரூம்ல குளிச்சதுக்கு அப்புறம் கீழே அந்த தண்ணி போகும் தெரியுமா, ஓட்டை, அதில் தண்ணி போகலை. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் காலை வச்சு தப்புக்க தப்புக்கு நமக்கு தண்ணியை உள்ளுக்கு தெளிச்சு அதை மூஞ்சில தெளிச்சு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணோம், கோயிலுக்கு போனோம். நல்ல ஒரு வைபா இருந்துச்சு.
கோயிலுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க குறிப்பு.
சும்மா ரோட்டோரம் போனோம், அப்படியே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். செம்மையா இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே வந்து உட்காந்தா இங்க டிக்டாக் பைத்தியம் ரெண்டு ஒன்று இருந்துச்சு. அது பைத்தியம்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் அது கூட இருக்க பைத்தியம்லாம் டிக்டாக் பைத்தியமா இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நல்லா எண்பது கிலோ
அவங்கள நாங்க இன்னும் கொஞ்ச இடத்துல வீடியோல காட்டுவோம்.
காட்டுவோம். ஆனா எண்பது கிலோ கிலோ மென்ஷன் பண்ணி காட்டு, சரியா?
போடுறேன் போடுறேன்.
சும்மா எண்பது கிலோ டிக்டாக் பைத்தியம் ஒன்று வந்து தாறுமாறா அடி ஒருத்தன் வலிப்பே வந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
அது எப்படின்னா காலைல அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுப்பி எங்களை இந்த கூத்தாடா பார்க்க வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு.
காலாங்காத்தாலேயே மூக்கு முட்டை சோறு போட்டு கூட்டிட்டு வந்து எங்களை செஞ்சுட்டாங்க.
முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க, முடிச்சு விட்டீங்க.
இல்ல அது எப்படி நான் திருப்பி வாங்கிட்டு மொத்தமா முடிச்சு விட்டீங்க போங்க.
அதில் பாதிக்கப்பட்டவங்க தான்டா ரெஸ்ட் ரூம் போறாங்க.
ஆமா, அப்புறம் எங்கிட்ட திருப்பினா என்ன நடந்தாலும் எதுவுமே தெரியாத மாதிரியே இருப்பார் ஒருத்தர்.
ஐயோ திருப்ப முடியல. ஆ திருப்பிட்டேன் திருப்பிட்டேன். ஹலோ பிரதர், உங்களை தான் வீடியோவில் காட்டிக்கிறீங்க. என்ன நடக்குது, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரூம்மேட்ஸ்ல என்ன பண்றாங்க, கொஞ்சமாச்சும் பார்க்கணும்.
ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
இல்லை அவங்க பேச மாட்டாங்க.
அவன் போன்ல பேசுற மாதிரி திருப்பி வாங்கிட்டு, அதாவது அவர் போன்ல பேசுறாரா, ஹாய் ஹலோ நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, எனக்கு என்னங்க இது மொத்தமா, அட போங்க.
இல்ல கமெண்ட்ல சொல்லுவாங்கனே. இல்ல இல்ல கமெண்ட்ல சொல்லுவாங்கனே. ஆ நல்லா இருக்கேன்னு இல்லைன்னா கழுவி
என்னன்னு
ஏய் இது அவன் இன்னும்
ஊத்துவாங்க.
ஏ இது லைவ் லைவ் கிடையாது, இனிதான் வீடியோவே போட போறோம் நாங்க.
யாரா
அட பாவிங்களா.
கமெண்ட் நம்ம தான் படிக்கணும்.
Okay okay.
நான் நாலு போன்ல இருந்து நானே கமெண்ட் பண்ணுவேன்.
லைவ்
ஆ வாங்க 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 வாங்க. சரி உங்க கருத்தை சொல்லுங்க.
ஹாய் பிரபல வணக்கம். இது உங்க ஹா டி டி
ஆதினா அந்த ரோடு போடுவாங்க அவங்களா?
ஏண்டா ஏ ஒரு வீடியோக்கு எத்தனை இன்ட்ரோடா கொடுப்பீங்க?
அவங்க தான்.
நான் அங்க வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு வரேன். இவன் இங்கேருந்து ஆயில வணக்கம், இங்கேருந்து இவரு
தம்பி நீங்க என்ன போற போக்குல இதே நீங்க
இவரே இவரேன்னு சொன்னேன் நான்,
இதுதான் இதுதான் இது என்ன என்ன
இவரேன்னு சொன்னேன் நான்.
சவுண்டை சவுண்டை மியூசிக் சவுண்டை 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 மியூசிக் சவுண்டை
ஏ அந்த சவுண்டுனால தான் இங்க வந்துகிட்டு இருக்கு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
நம்ம பக்கத்து ரூமுக்கு போயிட்டு வருவோம். பக்கத்து ரூமுக்கு யாரு என்ன?
வினோஷன் வினோஷன்
ஐயோ கடவுளே, அதான் அப்படியே ஓடிடு.
அப்படியே ஓடி
நேற்று நடந்த சம்பவம் அப்படி.
ராசாத்தி ஏ ராசாத்தி
அது யாரு?
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி
செய்வோம்.
போனாங்க இருக்கேன் ரோட்டு.
இங்க ஆல்ரெடி விளாக்ல தான் போயிட்டு இருக்கு. விளாக்ல வந்தா கலாய்ச்சிக்கிட்டு
லாபம் போயிட்டு தான் இருக்கு. உங்களை பத்தி சும்மா பேசிட்டு போங்க அப்படி வீடியோல.
ஆமா, காலைல எழுந்துச்சு கலப்புறோம்னு வச்சு அலப்புறோன்னு பண்ணீங்களே.
கிளப்புறோம். தலைவர் கடவுளே அஜித்.
சாவடிக்கிறீங்களா? டேய்
பிறகு செய்வோம்.
பிறகு அப்பெல்லாம் முடியாது.
கடவுளே அஜித், கடவுளே அஜித்,
நீங்க இந்த லைவ்
கடவுளே அஜித். சரி வந்து அப்படியே நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் நடக்கலாம். எங்க மாமா ஒருத்தர் இருக்காரு, வாங்க காட்டுறேன். ஐயோ, அவரு காட்டினா வேணாம்பா இல்ல இப்படின்னுவாரு.
அவரு
எனக்கு இருக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்க பேச காட்டக்கூடாதுன்றாரு. வந்து நான் அவர்கிட்ட போக கூடாது. இன்னொருத்தர்கிட்ட போறோம் வாங்க.
மாட்டிக்கிறீங்க.
வாங்க போ, வாங்க போலாம்.
கொஞ்சம் பயங்கரமா தான் இருப்பாங்க, கணக்கெடுக்காங்க.
எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன், நைனுக்கு வரட்டாமான்னு எனக்கு உட்கார்ந்து இருந்து.
நைனுக்கு சரியா நைனுக்கு வாங்க, நாம இங்க இருந்து ரிஹர்சல் இருப்போம்.
சரியா சரியா இங்க இருந்து ரிஹர்சல் பார்க்க போறோம்.
We are ready.
சரியா?
இல்ல நாம ரெடி இல்ல ஐயா.
அதான் ஹீரோ தான், ஹீரோ தான், ஹீரோ தான்.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே ஓகே. வீடியோ ரன்னிங்ல இருக்கா?
சரி, இங்க நாங்க இப்போ நாங்க ரிவ்யூ ஒன்று பண்ணோம்.
ரன்னிங்ல தான் இருக்கு.
எங்க தலைவர்
இருங்க இருங்க.
இதே ரிவ்யூல தான் போய்கிட்டு இருக்குது.
அடே அடே இடையில அப்ப நான் ரெக்கார்டு
ஓகே தானே? ஓகே ரைட் ரைட் கொஞ்சம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காலங்காத்தாலே எங்களை வந்து
ரெக்கார்டை போடுறா, ரெக்கார்டை என்ன
ரெக்கார்ட்
ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி இங்க வாங்க இங்க வாங்க இல்ல இல்ல இங்க வாங்க.
இருக்கு இருக்கு இப்படி வந்து
அப்படியே பக்கத்துல இன்னொரு ஆம்பளை பொண்ணை கூப்பிடுங்க. ஏய் ஆம்பளை பொண்ணு இங்க வா, ஒளியாத, எந்திரி எந்திரி.
ஏண்டா ஏண்டா விடிய காலை அஞ்சு மணிக்கு பெல்லி வச்சுட்டு நீனு ஆறு மணிக்கு எழுப்புறது இவ, ஏழு மணிக்கு வந்து கதவை தண்ணி நின்றாலே.
காலையில விடிய விடிய காலை ஆறு மணியில இல்ல இல்ல இவங்க தான் நம்ம கதவையும் தட்டினாங்க.
ஓ அப்படியோ,
நான் கூட எழுப்பிட்டேன். சொன்னாங்க ரிஹர்சல் ரெடி ஆண்டு. நான் சொன்னேன் இல்லம்மா கொஞ்சம் இரு தூங்குறேன் இப்பதான் ஆண்டு. அப்ப டக்குன்னு தட்டினவுடனே நான் கூட வெளியே வந்துட்டு ஒஷ போட்டுட்டு ஆகும்.
இல்ல எல்லாத்தையும் செஞ்சு நல்ல மாதிரி ஒரு போஸ்ட்
பட் எல்லாருமே தூங்குறாங்க, நாம மட்டும் நடிக்காம.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் சொன்னேன் அந்த எண்பது கிலோ டிக்டாக் பைத்தியம்னு. ஏழுங்க கொஞ்சம் திரும்புங்க. ஏழுங்க உங்களை தான் திரும்புங்க.
இங்க பாரு.
உங்க தெருமுகத்தை ஒரு
ஏன் நீங்க
ஒரு முகமா திருப்புங்கோ, நீங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
முகமா திருப்புங்க.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் இவங்க என்ன செஞ்சாங்க விஜி, நாலு மணிக்கு
கொஞ்சம் திருப்புங்க.
இல்ல அந்த விலங்குல இப்படி வாங்க.
எல்லாம் வெளில வச்சு
இல்ல இவங்க என்ன போய் செஞ்சாங்கன்னு சொன்னா திகனையில இவங்க திகனையில இவங்க என்ன செஞ்சாங்கன்னா திகனையில இவங்க சரியா மனோ கணேசன் ஐயா இருக்காரு, தலைவர் இருக்காரு, அவங்களோட சேர்ந்து ஒரு டிக்டாக் செஞ்சிருக்காங்க திகனையில.
பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கிட்டாங்க. ஒரு கலவரத்தை உருவாக்கிட்டாங்க. பெரிய ஒரு கலவரத்தை.
நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல
இல்ல புள்ள கொஞ்சம் சொன்ன
இதுக்கு யாரு காரணம் தெரியுமா? யாரு காரணம் தெரியுமா?
என்னன்னு சொன்னா இந்த விஜி வீட்ல எல்லாம் வச்சிருக்காங்க நாலு மணிக்கு, இங்கேயும் அதை அடிச்சுக்கிட்டே கிடக்கு. நானும் நினைக்கிறேன் சரி சரி பார்த்தா
என்ன அடிச்சிட்டு இருக்கு?
சரி ஓகே வினோ வினோ இங்க வா, அப்படியே இங்க வா.
அதான் வரேன் வரேன்.
அடே
கொஞ்சம் கேளுங்க.
அது மட்டும் இல்லாம இவர் தான் எங்களோட டிரைவர் மாம்ஸ். சரியா? என்ன பண்ணாரு அப்படின்னா இவர் பாட்டுக்கு இந்த காதுல வந்து எவனோ இல்ல இல்ல இவனும் வந்து அந்த அர்ஜுன பாட்டை போட்டு விட்டாங்க.
மிதி மிதி மிதிச்சிட்டாரு.
மிதிச்சு வர்றாப்புல பின்னுக்கு எங்களுக்கு தூக்கி தூக்கி போடுது. நானும் முன்னுக்கு இருக்காரோ அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவசரம் இல்லப்பா மெதுவா போங்கன்னு சொல்லிட்டு நல்லபடியா கொண்டு விட்டாப்புல. Thank you.
இவர் வந்து கலாபவன் நோக்கி இருக்காரு அழகா.
அதே போல இன்னொரு விஷயம், பசி இல்ல பசி இல்லைன்னு சொல்லி கடைசியில வச்சு விட்டானே பில்லோன்னு எட்டாயிரத்துக்கு சிறப்பா செஞ்சு விட்டாங்க சம்பவத்தை. அந்த சம்பவம் இன்னைக்கும் என் காதுக்குள்ள கேட்டுக்கொண்டே இருக்கு. தோர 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 இந்த இந்த டைலாக்கை கேளுங்களேன்.
எட்டாயிரம் சம்பவமோ
பசிக்கல பசிக்கலன்னு சொல்லி சரியா ஒரு ஹோட்டல்ல கூட்டி கொண்டு போனோன்னு இறங்கி வச்சாங்களே எட்டாயிரம் ரூபாய்க்கு பில் ஒன்று. அந்த சத்தம் இன்னும் என்
நாங்க
அடே
காதுக்குள்ள கேட்டுக்கொண்டே இருக்கு.
அடே நியாயமாடா,
நாங்க அதாவது வந்து எதிர்பார்க்கல
வெளிச்சம்
எங்களுக்கு ஆர்டர் பண்றதெல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டு
சரியா? இல்ல அதாவது இருங்க இரு இரு ஆனா இருங்க.
இல்ல இந்த ஜீவனுக்கு சொன்னோம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நீ வச்சுட்டு அப்படியே பாத்துட்டு பாத்துட்டு இருந்த.
அட பேச விடுங்கடா.
இந்த ஜீவனுக்கு சொன்ன சாப்பிடு சாப்பிடு வச்சுட்டு பாத்துட்டு பாத்துட்டு இருந்தீங்க.
அதாவது என்னன்னா யாரும் எதிர்பார்க்கல அவ்வளவு பில்லு வரும்னு சொல்லி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல கொத்து ஒண்ணு சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொத்து ஒருத்தன் கேட்டான். அவனை தான் எல்லாமே சாப்பிட்டோம்.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
அங்க வரேன் எல்லாரும். இங்க வா, அவனை இங்க கூப்பிடு.
கடவுளே அஜித்
எடுத்துறாங்கடா ஓட
கடைசியில ஆயிரம் ரூபாய் பிள்ளை எட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து அந்த ஜீவன்.
ஜீவன்.
அந்த ஒரு கொத்து, அந்த ஒரு கொத்துனால
அமைதியா
நல்ல ஒரு ட்ரிக் ஒன்று வச்சிருக்காங்க. நல்லா இருக்கே நல்லா இருக்கே நல்லா இருக்கே பில்ல காலியா பண்ணிட்டாங்க ஒருத்தர்.
அண்ணா அதால பெடப்பாவே உட்கார்ந்துருக்காரு.
தலைவர் திமுக இப்ப யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படி இதை நாங்க
அண்ணா அண்ணா பெடப்பா இருக்காரு. ஆயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய் போனதாலும்
இது தொழிலே வேணான்ற விடுற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காரு.
உடாது உடாது, பயப்படாதீங்க.
உங்களை நம்பி ஒரு நாள் இந்த கப்பலோட தலைவர் பிரபாகரன் வந்திருக்காரு. இவர் வந்து மட்டக்களப்புல இருந்து வந்திருக்காரு. இவர் தான் சொன்னாரு, நாங்க நிறைய இடத்துல கொத்து சாப்பிட்டு இருக்கிறோம், சரியா இந்த கொத்து சரியா நல்லா ருசியா இருக்கணும்.
இப்ப நாங்க ஒரு வேற லெவல் குத்து
இந்த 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 சிச்சுவேஷனை மாத்தின தலைவர் தான். இவர் சொல்லி சரியில்லைன்னு சொல்லி இருந்திருந்தா இந்த கேம் வேற மாதிரி போயிருக்கும். தலைவர் தான் இதுக்கு முழு காரணம் சரியா. ஆகவே தலைவருக்கு ஒரு நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். எல்லாம் ரிவ்யூ பண்ணி நான் கேட்டா இந்த ஊர்ல இந்த வெத்தலைக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்கலடா,
இல்ல
வெத்தலைக்கே ரிவ்யூவா
அதுக்கு ரிவ்யூ யாரா கொடுப்பா?
நைட்ல இருந்து நைட்ல இருந்து சரியா இவருக்கு என்னன்னா தண்ணி பாட்டா படிச்சு தண்ணியை கண்ணுல காட்டலையா, அது வேற இவருக்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு.
ஒதுங்கிடுவாங்க சங்கத்துல இருந்து வீடியோ வீடியோ எடுத்து போட்டு.
இருங்க, நான் சொல்றேன் என்னன்னா, எங்க மூணு பேரு, லேடிஸ் மூணு பேருக்கும், எங்க மூணு லேடிஸ் மூணு பேருக்கும் ஒரு பிளேட் போதும்னு சொல்லி எடுத்துட்டு கடைசியில எட்டாயிரத்துக்கு பில்ல வச்சுட்டானுங்க.
சொல்லுங்க. ஏ அதான் அதான் லேடிஸ் ரெண்டு பேர், நீங்க எப்படி மூணு பேர் சொல்லலாம்?
சரி ஓகே.
மூணு பேர் ஆ சாரி சாரி, ஒன்னா லேடிஸால எடுக்க இயலாது.
ஆ ரெண்டு
இல்ல இல்ல என்னன்னா இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு தானே, கேமரா திருப்படாங்க.
அதான் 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 அதான்
அது டிக்டாக் ஊறிட்டாங்க.
அது கொஞ்சம் கொஞ்சம் பைத்தியம் முடிஞ்சிட்டு
தாங்க நபர் தற்போது டிக்டாக்கில்
தற்போது
தன்னை நடிகையாவே நினைச்சிட்டு வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு ஜீவன் சரியா.
உள்ள ஹீரோயின்.
சரி ஓகே. இப்போ வந்து நம்ம ஸ்ரீராமுக்கு எங்க போக போறோம்னா நாவலப்பிட்டி பஸ் ஸ்டாண்டா, அடுத்து
தெரியாது.
அப்புறம்
எங்க குறுக்கு சந்தா,
அடுத்த எங்க மூத்திர சந்தா.
அது கண்டிப்பா சொல்லுது.
ஏ அது இல்லடா, கூட்டத்துல எவன் வந்து எவன் மண்டைய உடைக்க போறானோ தெரியும்.
அடியே கவிதா அந்த
அஜய் கவிதா
அது ஏன் காமிடா?
ஏன் பொண்டாட்டி யாரா?
இல்ல இவன் சொல்லணும், அடே நான் தான்டா பொண்டாட்டி கவிதா யாரு?
நான் சொன்னேன், நீ அடிக்க அடிக்க.
இல்ல இல்ல அடியே கவிதான்னு சொன்னதுக்கு அப்புறம் யோ அது பக்கத்து வீட்டு மனுஷியில பேர் ஐயா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.